நீண்ட நாட்களாக ஒரு வேலை செய்ய முடியல உங்களால். உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், நான் படித்து முடிச்சிட்டேன் சார், எனக்கு வேலை இல்லை சார். அந்த வேலை இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை தீர்க்கக்கூடியவர், வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடியவர் இந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துல. இல்லை சார் வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார், எனக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பத்தாம் இடம் சொல்லக்கூடியது ஒரு ப்ரொமோஷன், பட்டம், பதவிகளை கொடுக்கக்கூடிய இடம். ப்ரொமோஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துடும். உங்கள் ஆஃபீஸில் என்ன காம்படிஷன் இருந்தாலும் சரி, உங்களை யார் எதிர்த்தாலும் சரி, உங்களை யார் பாலிடிக்ஸ் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக அதில் வெற்றி பெற்று நீங்கள் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. சார் பதவி மட்டும் கிடைச்சா போருமா, ப்ரொமோஷனில் எனக்கு இன்க்ரிமெண்ட் வேணும், கண்டிப்பாக கிடைக்கும். சார் நான் இப்போ வேலை இல்லாமல் இருக்கேன், வேலை உறுதியாக கிடச்சிரும், பயப்படவே பயப்படாதீங்க. இல்லை சார் இந்த ஆஃபீஸு சரியே இல்லை, நானும் மூணு வருஷமாக வேலை செய்கிறேன், அஞ்சு வருஷமாக வேலை செய்கிறேன், எதுவும் பெருசாக டெவலப்மெண்ட்லாம் இல்லை, வேலை மாற்றம் பண்ணுங்க, சிறப்பாக கிடைக்கும். சார் அதெல்லாம் முயற்சி பண்ணி நொந்து போயிட்டேன் சார், ஆஃபீஸில் எல்லா ஆஃபீஸையும் ஏறி இறங்கி இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி இன்றைக்கி வந்து ஹோல்டில் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க, எனக்கு எந்த ஒரு வாய்ப்புமே வரல. அந்த வாய்ப்பு மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக வரும். குருவும் நல்ல இடத்துக்கு வரப்போகிறார் மே பதினஞ்சு. இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல இடத்துல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.